வணக்கம். டிடி தமிழ் செய்திகளுக்காக நான் மெர்சி சந்திரன். முதலில் தலைப்புச் செய்திகளை பார்க்கலாம். பிரான்ஸ் பயணத்தை நிறைவு செய்து அமெரிக்கா புறப்பட்டார் பிரதமர் narendramodi. அதிபர் டொனால்டு டிரம்பை நாளை சந்திக்கிறார். பிரான்சின் மார்சேய் நகரில் புதிய இந்திய தூதரகத்தை திறந்து வைத்தார் பிரதமர் narendramodi. விழாவில் பங்கேற்க சென்ற பிரதமர் மோடி மற்றும் பிரான்ஸ் அதிபருக்கு இந்திய பாரம்பரிய முறைப்படி வரவேற்பு. ஜிம்பாப்வே, ஏமன், ஜாம்பியா நாடுகளின் பாதுகாப்புத்துறை அமைச்சர்களுடன் மத்திய பாதுகாப்பு அமைச்சர் ராஜ்நாத் சிங் பேச்சுவார்த்தை. பாதுகாப்புத்துறையில் ஒத்துழைப்பை மேம்படுத்த முடிவு. வரும் இரண்டாயிரத்தி இருபத்தொன்பதாம் ஆண்டிற்குள் உலகின் மூன்றாவது பெரிய பொருளாதார நாடாக இந்தியா உருவெடுக்கும். அகர்தலாவில் மத்திய கப்பல் போக்குவரத்து துறை அமைச்சர் சர்பானந்த சோனாவால் பேட்டி. மகா கும்பமேளாவில் இதுவரை நாற்பத்தாறு கோடி பேர் புனித நீராடல். இன்று மாகி பூர்ணிமாவில் மட்டும் ஒரு கோடியே அறுபது லட்சம் பேர் நீராடல். ஏழை மக்களின் சுமைகளை அறியாமல் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் ஆடம்பரமாக வாழ்கிறார். பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை விமர்சனம். பள்ளிகளில் மாணவ மாணவிகளுக்கு பாலியல் துன்புறுத்தல் புகார் அளிக்க இலவச தொலைபேசி எண்ணை வெளியிட்டது தமிழக பள்ளிக் கல்வித்துறை. சென்னை ஐசிஎஃப் ரயில்வே தொழிற்சாலையில் தயாரிக்கப்பட்ட ஏசி புறநகர் ரயில் மக்கள் பார்வைக்கு காட்சிப்படுத்தப்பட்டது. அரசியல் கட்சிகள் இலவசங்கள் வழங்குவதால் மக்கள் உழைப்பதற்கு தயாராக இல்லை. உச்சநீதிமன்றம் கருத்து. இஸ்ரேல் பிணை கைதிகளை ஹமாஸ் விடுவிக்காவிட்டால் மீண்டும் தாக்குதல் நடத்தப்படும். பிரதமர் பெஞ்சமின் நெத்தன்யாகு எச்சரிக்கை.
இங்கிலாந்துக்கு எதிரான மூன்றாவது ஒருநாள் போட்டியில் இந்திய அணி நூற்று நாற்பத்தி இரண்டு ரன் வித்தியாசத்தில் அபார வெற்றி. தொடரை மூன்றுக்கு பூஜ்ஜியம் என்ற கணக்கில் கைப்பற்றி சாதனை. இனி விரிவான செய்திகள். பிரான்ஸ் பயணத்தை நிறைவு செய்த பிரதமர் narendramodi இன்று அமெரிக்கா புறப்பட்டு சென்றார். கடந்த பதினோராம் தேதி புதுதில்லியிலிருந்து பிரான்ஸ் சென்ற பிரதமர் பாரிஸ் நகரில் நடைபெற்ற செயற்கை நுண்ணறிவு உச்சி மாநாட்டில் பங்கேற்று பேசினார். மேலும் பல்வேறு நிகழ்ச்சிகளில் அவர் கலந்து கொண்டார். அத்துடன் பிரான்ஸ் அதிபர் இமானுவேல் மேக்ரானுடன் பிரதமர் narendramodi நடத்திய இருதரப்பு பேச்சுவார்த்தையில் பாதுகாப்பு, விண்வெளி, எரிசக்தி உள்ளிட்ட துறைகளில் இரு நாடுகளும் ஒருங்கிணைந்து செயல்படுவது என முடிவு செய்யப்பட்டது. மேலும் இரு நாடுகளுக்கிடையே நீடித்து வரும் உறவுகளை தொடர்ந்து மேம்படுத்துவது என்றும் முடிவு செய்யப்பட்டது. இந்நிலையில் பிரான்ஸ் பயணத்தை நிறைவு செய்த பிரதமர் narendramodi இன்று அமெரிக்கா புறப்பட்டு சென்றார். அப்போது விமான நிலையத்தில் அவருக்கு பிரான்ஸ் அரசு முறைப்படி வழி அனுப்பி வைக்கப்பட்டது. இந்த நிகழ்ச்சியில் பிரான்ஸ் அதிபர் நேரில் கலந்து கொண்டு பிரதமர் ஆரத்தழுவி வழி அனுப்பி வைத்தார். அமெரிக்கா புறப்பட்ட பிரதமர் narendramodi நாளை அந்நாட்டு அதிபர் டொனால்டு டிரம்பை சந்தித்து பேசவுள்ளார். அப்போது முக்கிய அம்சங்கள் விவாதிக்கப்படும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. பிரான்சின் மார்சே நகரில் புதிய இந்திய தூதரகத்தை பிரதமர் narendramodi இன்று திறந்து வைத்தார். பாரிஸில் நடைபெற்ற பல்வேறு நிகழ்ச்சிகளில் பங்கேற்ற பிரதமர் narendramodi இன்று பிரான்ஸ் அதிபர் இமானுவேல் மெக்ரானுடன் மார்சே நகருக்கு சென்றார். அப்போது இரு தலைவர்களுக்கும் அங்குள்ள இந்திய சமூகத்தினர் பாரம்பரிய முறைப்படி வரவேற்பு அளித்தனர். இதனைத் தொடர்ந்து மார்சேயில் இந்தியாவின் முதல் புதிய தூதரகத்தை பிரான்ஸ் அதிபருடன் இணைந்து பிரதமர் திறந்து வைத்தார். பின்னர் இந்தியா மற்றும் பிரான்ஸ் உள்ளிட்ட நாடுகள் இணைந்து செயல்படுத்தும் சர்வதேச வெப்ப அணுசக்தி உலையையும் பிரதமர் narendramodi நேரில் பார்வையிட்டார். அப்போது அங்கு மேற்கொள்ளப்பட்டு வரும் பணிகள் குறித்து அதிகாரிகள் பிரதமரிடம் எடுத்துரைத்தனர். முதலாம் மற்றும் இரண்டாம் உலகப் போரின் போது உயிர் தியாகம் செய்த இந்திய வீரர்களுக்கு இரு தலைவர்களும் மசார்குஸ் போர் கல்லறையில் அஞ்சலி செலுத்தினார்கள். இந்நிலையில் பிரதமரின் பிரான்ஸ் பயணம் குறித்து செய்தியாளர்களிடம் விளக்கம் அளித்த இந்திய வெளியுறவுத்துறை செயலாளர், இந்த பயணம் ஆக்கப்பூர்வமான பயணமாகவும் இந்தியா பிரான்ஸ் இடையே மேலும் ஒத்துழைப்புகளை மேம்படுத்தும் வகையிலும் இருந்ததாக கூறினார்.
By business leaders in both countries in bringing our two countries closer together and promoting our uh, bilateral relations. He gave an overview of the next generation of economic reforms that's being pursued in India.
ஜிம்பாப்வே, ஏமன், ஜாம்பியா நாடுகளின் பாதுகாப்புத்துறை அமைச்சர்களுடன் மத்திய பாதுகாப்பு அமைச்சர் ராஜ்நாத் சிங் இருதரப்பு உறவுகளை மேம்படுத்துவது குறித்து முக்கிய பேச்சுவார்த்தை நடத்தினார். பெங்களூருவில் நடைபெற்று வரும் ஏரோ இந்தியா இரண்டாயிரத்தி இருபத்தைந்து விமான கண்காட்சிக்கு பல்வேறு நாடுகளின் பாதுகாப்புத்துறை அமைச்சர்கள் வருகை புரிந்துள்ளனர். இந்நிலையில் இன்று ஜிம்பாப்வே, ஏமன், ஜாம்பியா ஆகிய நாடுகளைச் சேர்ந்த பாதுகாப்புத்துறை அமைச்சர்களுடன் மத்திய பாதுகாப்புத்துறை அமைச்சர் முக்கிய பேச்சுவார்த்தை நடத்தினார். அப்போது இந்த நாடுகளுடன் பாதுகாப்புத்துறையில் இந்தியாவும் ஒருங்கிணைந்து செயல்படுவது தொடர்பாக விவாதிக்கப்பட்டது. அப்போது இந்தியாவின் ஒத்துழைப்புக்கு ஜிம்பாப்வே, ஏமன், ஜாம்பியா ஆகிய நாடுகளின் பாதுகாப்புத்துறை அமைச்சர்கள் பாராட்டுக்களை தெரிவித்துக் கொண்டுள்ளனர். செமி கண்டக்டர் துறையில் அமெரிக்காவின் லாம் ரிசர்ச் நிறுவனம் பத்தாயிரம் கோடி ரூபாய் முதலீடு செய்துள்ளதாக மத்திய அமைச்சர் அஸ்வினி வைஷ்ணவ் தெரிவித்துள்ளார். இதுகுறித்து சமூக வலைதளத்தில் பதிவிட்டுள்ள அவர், நாட்டின் செமி கண்டக்டர் பயணத்தில் இது மிகப்பெரிய மைல்கல்லாகும் எனவும் தெரிவித்தார். பிரதமர் narendramodi யின் குறைக்கடத்தி தொலைநோக்கு பார்வையில் இது ஒரு பெரிய நம்பிக்கை எனவும் அமைச்சர் கூறினார். செமி கண்டக்டர் துறையில் உலகளாவிய பெரும் நிறுவனமாக அமெரிக்காவின் ரிசர்ச் நிறுவனம் விளங்கி வருகிறது. செமி கண்டக்டர் துறையில் முதலீட்டை ஈர்க்கும் மத்திய அரசின் முயற்சிகள் இந்திய செமி கண்டக்டர் மிஷனின் ஒரு பகுதியாகும். செமி கண்டக்டர் வடிவமைப்பு, உற்பத்தி மற்றும் தொழில்நுட்ப மேம்பாட்டிற்கான உலகளாவிய மையமாக இந்தியாவை நிறுவுவதே இதன் குறிக்கோளாகும். வரும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பதாம் ஆண்டிற்குள் உலகின் மூன்றாவது பெரிய பொருளாதார நாடாக இந்தியா உருவெடுக்கும் என்று மத்திய கப்பல் போக்குவரத்து துறை அமைச்சர் சர்பானந்த சோனாவால் கூறியுள்ளார். இரண்டாயிரத்தி இருபத்தைந்து இருபத்தாறாம் ஆண்டிற்கான மத்திய பட்ஜெட் குறித்து அகர்தலாவில் செய்தியாளர்களிடம் விளக்கமளித்த அவர், மக்களின் சமூக பொருளாதார வளர்ச்சியை அடிப்படையாக கொண்டு இந்த பட்ஜெட் சமர்ப்பிக்கப்பட்டதாக கூறினார். முதன்முறையாக தாழ்த்தப்பட்ட மற்றும் பழங்குடியின பெண்களுக்கு தொழில் தொடங்க வங்கிக் கடன் வழங்கவும் பட்ஜெட்டில் வழிவகை செய்யப்பட்டிருப்பதாகவும் கூறினார். பிரதமர் narendramodi தலைமையிலான அரசு மேற்கொண்டு வரும் நடவடிக்கைகளின் மூலம் வரும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பதாம் ஆண்டிற்குள் இந்தியா உலகின் மூன்றாவது மிகப்பெரிய பொருளாதார நாடாக மாறும் என்றும் அமைச்சர் சர்பானந்த சோனாவால் நம்பிக்கை தெரிவித்துள்ளார். இந்திய ஜவுளிகளுக்கு உலக அளவில் மிகப்பெரிய வரவேற்பு இருந்து வருவதாக மத்திய ஜவுளித்துறை அமைச்சர் கிரிராஜ் சிங் தெரிவித்துள்ளார். தில்லி அருகே உள்ள கிரேட்டர் நொய்டாவில் பாரத் டெக்ஸ் இரண்டாயிரத்தி இருபத்தைந்து உலக ஜவுளி கண்காட்சியை அவர் இன்று திறந்து வைத்தார். இந்த கண்காட்சி வரும் பதினைந்தாம் தேதி வரை நடைபெறவுள்ளது. கண்காட்சியை தொடங்கி வைத்து பேசிய அமைச்சர், பாரத் டெக்ஸ் கண்காட்சி ஆறாயிரம் உலக வணிக நிறுவனங்களை கவர்ந்திருப்பதாக கூறினார். இதன் மூலம் ஜவுளித்துறை முன்னணி துறையாக உலக அளவில் பிரபலமடைந்திருப்பதாகவும் அமைச்சர் தெரிவித்தார். உலகளவில் தற்போது இந்திய ஜவுளியின் சந்தை மதிப்பு நூற்று எழுபத்தாறு பில்லியன் டாலர் அளவுக்கு உயர்ந்திருப்பதாகவும் அமைச்சர் கிரிராஜ் சிங் கூறினார்.
தேர்வு குறித்து கலந்துரையாடும் நிகழ்வான பரீட்சா பே சர்ச்சாவில் நடிகை தீபிகா படுகோன் மாணவர்களுடன் உரையாடினார். அப்போது பேசிய அவர், கட்டுப்படுத்தக்கூடிய விஷயங்களில் கவனம் செலுத்த வேண்டும் என கேட்டுக்கொண்டார். மாணவர்கள் தேர்வுக்கு தயாராக இருக்கிறீர்களா இல்லையா என்பதை நீங்கள் கட்டுப்படுத்தலாம் என்றும் கூறிய தீபிகா படுகோன், மன அழுத்தத்தை நிர்வகிக்க தேர்வுகளுக்கு முந்தைய நாள் இரவு உங்கள் பெற்றோரிடம் பேசுங்கள் என்று ஆலோசனை கூறினார். மாணவர்கள் தங்கள் மன அழுத்தத்திற்கான காரணத்தை கண்டறிந்து அவர்கள் நம்பக்கூடிய ஒருவரிடம் அதை வெளிப்படுத்துமாறும் தீபிகா படுகோன் கேட்டுக்கொண்டார். மகா கும்பமேளாவில் இன்று மகா பூர்ணிமாவுக்கான ராஜகுளியலில் ஒரு கோடியே அறுபது லட்சம் பேர் புனித நீராடினர். மகா கும்பமேளாவில் கல்பவாசம் இருந்தவர்கள் அதை முடிக்கும் கடைசி நாள் இதுவாகும். இந்த முறை இதுவரை இல்லாத வகையில் சுமார் பத்தாயிரம் பேர் திரிவேணி சங்கம கரையில் தங்கி கல்பவாசம் செய்துள்ளனர். கல்பவாசம் என்பது மகாபாரதத்தில் குறிப்பிடப்பட்டுள்ள ஒரு விரத வழிபாடாகும். திரிவேணி சங்கமத்தில் புனித நீராடி தானம் தவம் மூலம் கல்பங்கள் செய்பவர்கள் முக்தியடைவார்கள் என்பது ஐதீகம். அதனால் திரிவேணி சங்கமத்தில் இன்று ஒரே நாளில் ஒரு கோடியே அறுபது லட்சம் பேர் புனித நீராடினர். மகா கும்பமேளாவில் இதுவரை நாற்பத்தைந்து கோடி பேர் புனித நீராடியுள்ளனர். மேலும் மாலையில் ராம்காட் பகுதியில் சந்தியா ஆரத்தி நிகழ்ச்சி நடைபெற்றது. இந்த ஆரத்தி நிகழ்ச்சியில் ஏராளமானோர் கலந்து கொண்டனர். இந்நிலையில் கும்பமேளா முடிய இன்னும் பதினைந்து நாட்கள் மீதமுள்ள நிலையில் இந்த எண்ணிக்கை ஐம்பத்தைந்து கோடியையும் தொடும் என உத்தரப்பிரதேச அரசு எதிர்பார்க்கிறது. ஜம்மு காஷ்மீரில் கன்னிவெடி தாக்குதலில் உயிரிழந்த இந்திய ராணுவ வீரர்களின் உடல்கள் அரசு மரியாதையுடன் இன்று நல்லடக்கம் செய்யப்பட்டன. எல்லை கட்டுப்பாட்டு கோட்டு பகுதியில் ராணுவ வீரர்கள் ரோந்து பணியில் ஈடுபட்டிருந்த போது நேற்று பிற்பகலில் எதிர்பாராத விதமாக தீவிரவாதிகள் வைத்திருந்த கன்னிவெடியில் சிக்கினர். இந்த விபத்தில் கேப்டன் கரம்ஜித் சிங் பக்ஷி மற்றும் நாயக் முகேஷ் என இருவர் மரணமடைந்தனர். இந்நிலையில் இறந்தவர்களின் உடல்கள் அவர்களது சொந்த ஊர்களுக்கு கொண்டு செல்லப்பட்டன. கேப்டன் கரம்ஜித் சிங் பக்ஷியின் உடல் இன்று ஜார்க்கண்ட் தலைநகர் ராஞ்சியில் பொதுமக்கள் அஞ்சலிக்காக வைக்கப்பட்டது. அப்போது ஜார்க்கண்ட் கவர்னர் சந்தோஷ் கங்குவார் மற்றும் அரசு அதிகாரிகள் மலர் வளையம் வைத்து அஞ்சலி செலுத்தினர். அதேபோல் நாயக் முகேஷ் சிங்கின் உடல் ஜம்முவின் சம்பாவில் உள்ள அவரது இல்லத்திற்கு கொண்டுவரப்பட்டது. அவரது உடலுக்கு உறவினர்கள், ஊர் மக்கள் மற்றும் ராணுவ அதிகாரிகள் மரியாதை செலுத்தினர்.
அரசியல் கட்சிகள் இலவசங்களை வழங்குவதால் மக்கள் உழைப்பதற்கு தயாராக இல்லை என்று உச்சநீதிமன்றம் கருத்து தெரிவித்துள்ளது. இது தொடர்பான வழக்கு நீதிபதிகள் P R Gavai, Augustine George Masih ஆகியோர் அடங்கிய அமர்வு முன்பு விசாரணைக்கு வந்தது. அப்போது தேர்தலுக்கு முன்னர் கட்சிகள் இலவசங்கள் வழங்குவதாக வாக்குறுதி அளிப்பது மக்கள் உழைப்பதை தடுக்கிறது என்று நீதிபதிகள் கருத்து தெரிவித்தனர். மக்கள் மீதான அரசியல் கட்சிகளின் ஆர்வத்தை தாங்கள் பாராட்டுவதாக கூறிய நீதிபதிகள், ஆனால் மக்களை பிரதான சமூகத்தின் ஒரு பகுதியாக மாற்றாமல் ஒரு வகையான ஒட்டுண்ணியாக உருவாக்குவது சரியா என்றும் நீதிபதிகள் கேள்வி எழுப்பினர். நகர்ப்புற வறுமை ஒழிப்பு திட்டம் எப்போது தொடங்கப்படும் என்று கேள்வி எழுப்பிய நீதிபதிகள் வழக்கை ஆறு வாரங்களுக்கு ஒத்திவைத்தனர். சிறிய இடைவேளைக்கு பிறகு செய்திகள் தொடரும்.
எழுபது வயதுக்கு மேற்பட்ட முதியோர்களுக்கான ஆயுஷ்மான் பாரத் இந்த சூழ்நிலையின் பெயர் வயோதிகம் மட்டுமல்ல, நோய்க்கான சூழ்நிலை, ஆதரவற்ற நிலை. இவர்கள் நம்மை போற்றி பாதுகாத்து வளர்த்தார்கள். அத்தகைய முதியோர்களுக்கு ஒரு நல்வழியாக ஆயுஷ்மான் பாரத் அமைந்துள்ளது. பிரதமர் narendramodi அவர்கள் உறுதியளித்துள்ளபடி எழுபது வயதுக்கு மேற்பட்ட முதியவர்கள் அனைவருக்கும் இந்த வசதி கிடைக்கும். ஐந்து லட்சம் ரூபாய் வரை இலவச சிகிச்சை. ஒவ்வொரு வீட்டிலும் உள்ள எழுபது வயதுக்கு மேற்பட்டவர்களுக்கு உதவிகரமாக ஆயுஷ்மான் பாரத்.
मैंने आपसे वादा किया था कि देश में सत्तर वर्ष से ऊपर के जितने भी बुजुर्ग हैं, सबको पांच लाख रुपए का मुफ्त इलाज मिलेगा। ये गारंटी भी पूरी हो गई है।
எந்த ஒரு மத்திய அல்லது மாநில அரசின் சுகாதார காப்பீட்டின் பயனாளியும் தங்களது தற்போதைய காப்பீட்டுத் திட்டம் அல்லது ஆயுஷ்மான் பாரத் இந்த இரண்டில் ஒன்றை தேர்வு செய்து கொள்ளலாம். இந்த திட்டத்தில் சேர விரும்பும் முதியோர்கள் தங்களது ஆதார் அட்டையின் வாயிலாக நேரடியாக இந்த திட்டத்தில் பதிவு செய்து கொள்ளலாம். முப்பதாயிரத்திற்கும் அதிகமாக பட்டியலில் இடம்பெற்றுள்ள மருத்துவமனைகளுக்கு பதிவு செய்த முதல் நாளிலிருந்தே முதியோர்களின் தற்போதைய உடல்நிலை பற்றிய தகவல் கிடைத்த வண்ணம் இருக்கும். ஏனென்றால் நமக்கு நல்லாசி வழங்குபவர்கள் எப்போதும் நன்றாக இருக்க வேண்டும். அவர்கள் நம்மை பார்க்கும் போதெல்லாம் சொல்ல வேண்டிய சொற்கள் ஆயுஷ்மான் பாரத்.
ஆயுஷ்மான் பவ.
ஆயுஷ்மான் பவ.
அனைவருக்குமானதாக, முதியோர்களுக்கு உதவிகரமாக ஒவ்வொரு வீட்டிலும்.
செய்திகள் தொடர்கின்றன. மன அழுத்தங்களால் தற்கொலை செய்து கொள்பவர்களின் எண்ணிக்கை அதிகரித்து வரும் நிலையில் இதை போக்குவதற்கான பணிகளையும் இந்திய செஞ்சிலுவை சங்கத்தினர் மேற்கொள்ள வேண்டும் என தமிழ்நாடு ஆளுநர் ஆர் என் ரவி கேட்டுக் கொண்டுள்ளார். சென்னை எழும்பூரில் உள்ள இந்திய செஞ்சிலுவை சங்கத்தின் தமிழக கிளை அமைந்துள்ள வளாகத்தில் அண்ணல் காந்தியடிகளின் சிலையை தமிழ்நாடு ஆளுநர் ஆர் என் ரவி திறந்து வைத்து சிறப்புரையாற்றினார். அப்போது நவீன காலத்தில் புதுவிதமான சவால்களை நாம் எதிர்கொள்ளும் சூழலில் செஞ்சிலுவை சங்கத்தில் மாணவர்கள், இளைஞர்களின் பங்கேற்பை அதிகப்படுத்த வேண்டும் என்றும் குறைந்தது எண்பது லட்சம் இளம் பருவத்தினரை சென்றடைய வேண்டும் என்றும் வலியுறுத்தினார்.
வழக்கமான பணிகளை விட மன அழுத்தம், மனநலம் குறித்த பணிகளில் கவனம் செலுத்த வேண்டிய தேவை எழுந்துள்ளதாக கூறிய ஆளுநர் ஆர் என் ரவி, இன்றைய சவால்களை எதிர்கொள்ளும் வகையில் செஞ்சிலுவை சங்கத்தின் செயல்பாடுகளை மாற்றிக்கொள்ள வேண்டிய தேவை உள்ளது என்றும் தெரிவித்தார்.
In the next Vice Chancellor Conference, which we'll have in Ooty, sometime in April or early May, I would like Red Cross to come up with the idea how, how to engage, because this Conference of Vice Chancellor is not only a state university. We had all the universities, all the forty-five universities in our state, a state as well as non-state. So they all come together. How to motivate them to be volunteers for this. We would like our volunteers to be among the first responders. We need to create that.
ஏழை மக்களின் சுமைகளை அறியாமல் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் ஆடம்பரமாக வாழ்வதாக பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை விமர்சித்துள்ளார். சென்னையில் நடைபெற்ற பாஜக பட்ஜெட் விளக்க பொதுக்கூட்டத்தில் பங்கேற்று பேசிய அவர், மத்திய அரசின் பட்ஜெட்டை காழ்ப்புணர்ச்சியுடன் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் விமர்சித்து வருவதாக குறிப்பிட்டார். அதே நேரத்தில் முதலமைச்சர் ஆடம்பரமாக வாழ்ந்து வருவதாகவும் ஏழை மக்களின் சுமைகளை அறியாமல் அவர் இருப்பதாகவும் அண்ணாமலை குற்றம் சாட்டினார். திமுகவை போன்று பாஜக பணம் கொடுத்து பொதுக்கூட்டங்களுக்கு ஆட்களை அழைத்து வருவதில்லை என்றும் அண்ணாமலை குறிப்பிட்டார்.
நூறு நாள் வேலை வாய்ப்பு திட்டம் முழுவதுமாக மத்திய அரசு கொடுக்கின்ற பணம் நான்கு ஆண்டுகள்ல முப்பத்தி எட்டாயிரத்தி அறுநூத்தி நாற்பத்தி ஒரு கோடி. விவசாய கௌரவ நிதி பி எம் கிசான் நான்கு ஆண்டுகள்ல ஆறாயிரத்தி இருநூத்தி ஒன்பது கோடி. சமக்ர சிக்ஷா இப்ப பிரச்சனை ஆயிட்டு இருக்கு, அதை நம்ம பின்னாடி பேசுறேங்க ஐயா, ஐயாயிரத்தி எட்நூத்தி எண்பது கோடி. குழந்தைகளுடைய ஊட்டச்சத்தை உறுதி செய்யக்கூடிய திட்டம் போஷன் அபியான் இரண்டாயிரத்தி எழுநூத்தி தொண்ணூத்தி ஆறு கோடி. சுகாதாரத்தை மேம்படுத்த உட்கமைப்பு நிதி ஐயாயிரத்தி எழுநூத்தி ஐம்பத்தி மூன்று கோடி. முதியோர் பென்ஷன் முழுவதும் மத்திய அரசு கொடுக்கிறாங்க ஐயா, இரண்டாயிரத்தி நானூத்தி எண்பது கோடி. வீடு வீட்டு குடிநீர் ஜல்ஜீவன் திட்டம் ஐயாயிரத்தி எட்நூத்தி தொண்ணூத்தி ஒன்பது கோடி. கிராமப்புற மோடி வீடு மூவாயிரத்தி எண்பத்தி ஏழு கோடி. இந்த முதல் பத்து திட்டத்தை மட்டும் நீங்க கூட்டி கழிச்சு பாருங்க ஐயா. இன்னைக்கு தமிழ்நாட்டுல சாலைகள், தேசிய நெடுஞ்சாலைகள் நடந்து கொண்டிருக்கக்கூடிய திட்டங்கள் மட்டுமே இன்னைக்கு தமிழ்நாட்டுல தேசிய நெடுஞ்சாலைகள் திட்டத்துல மட்டும் நடந்து கொண்டிருக்கக்கூடிய பணி நாற்பத்தி ஆறாயிரத்தி அறுநூத்தி பதினேழு கோடி.
இந்த பொதுக்கூட்டத்தில் பாஜக மூத்த தலைவர் தமிழிசை சவுந்தரராஜன் உள்ளிட்டோர் கலந்து கொண்டு மத்திய பட்ஜெட்டில் இடம்பெற்ற முக்கிய அம்சங்கள் குறித்து விளக்கமாக எடுத்துரைத்தனர்.
சென்னை ஐசிஎஃப் ரயில்வே தொழிற்சாலையில் தயாரிக்கப்பட்ட குளிர்சாதன புறநகர் ரயில் பொதுமக்களின் பார்வைக்கு காட்சிப்படுத்தப்பட்டது. இந்த குளிர்சாதன புறநகர் ரயிலில் ஆயிரத்து நூற்று பதினாறு பேர் அமர்ந்தும் மூன்றாயிரத்து எழுநூற்று தொன்னூற்று ஒரு பேர் நின்று செல்லும் வகையிலும் வடிவமைக்கப்பட்டுள்ளது. முதற்கட்டமாக இந்த ரயில் சென்னை கடற்கரை செங்கல்பட்டு இடையே இயக்கப்படலாம் என பரிந்துரைக்கப்பட்டுள்ளது. இதர ரயில்களை விட வேகமாக செல்லும் என்பதால் கூடுதல் கட்டணம் வசூலிக்கப்படும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. இந்த தயாரிப்பு பணிகள் முடிந்ததும் சோதனை ஓட்டம் அண்மையில் நடைபெற்றது. தற்போது ரயில் பொதுமக்களின் பார்வைக்காக காட்சிப்படுத்தப்பட்டுள்ளது. பள்ளிகளில் மாணவ மாணவிகளுக்கு பாலியல் துன்புறுத்தல் தொடர்பாக புகார் அளிக்க இலவச தொலைபேசி எண்ணை தமிழக பள்ளிக் கல்வித்துறை வெளியிட்டுள்ளது. இது தொடர்பாக வெளியிடப்பட்ட அறிக்கையில் மனம், உடல் மற்றும் பாலியல் சார்ந்த துன்புறுத்தல் குறித்து பள்ளி மாணவ மாணவிகள் புகார் அளிக்க ஒன்று நான்கு நான்கு ஒன்று ஏழு என்ற இலவச உதவி எண் அறிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் பாதுகாப்பற்ற சூழல் குறித்தும் தேர்வு மற்றும் உயர்கல்வி வழிகாட்டுதல் குறித்த சந்தேகங்களுக்கும் இந்த எண்ணில் அழைத்து உதவி பெறலாம் என்றும் தமிழக பள்ளிக்கல்வி தெரிவித்துள்ளது. திருச்சி மாவட்டத்தின் கடைக்கோடியில் இருக்கும் மலைப்பிரதேச கிராமத்தில் உண்டு உறைவிட பள்ளி செயல்பட்டு வருகிறது. கடந்த இரண்டு ஆண்டுகளாக கட்டடம் இல்லாமல் மரத்தடியில் மாணவ மாணவிகள் படித்து வருகின்றனர். இந்த பள்ளி கட்டடத்தை துரிதமாக கட்டி உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என அப்பகுதி மக்கள் கோரிக்கை வகுத்துள்ளனர்.
திருச்சி மாவட்டம் துறையூர் சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட மலைப்பிரதேசமான பச்சைமலை பகுதியில் ராமநாதபுரம் கிராமம் உள்ளது. இந்த கிராமத்தில் நூத்தி ஐம்பதுக்கும் மேற்பட்ட பழங்குடியின குடும்பத்தினர் வசித்து வருகின்றனர். இப்பகுதியில் வசிக்கும் மக்களுக்காக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நாலாம் ஆண்டு முதல் அரசு பழங்குடியினர் உண்டு உறைவிட தொடக்கப்பள்ளி ஆரம்பிக்கப்பட்டு செயல்பட்டு வருகிறது. இப்பள்ளியில் ஒன்றாம் வகுப்பு முதல் ஐந்தாம் வகுப்பு வரை இருபத்தி மூணுக்கும் மேற்பட்ட மாணவ மாணவிகள் பயின்று வருகின்றனர். இப்பள்ளியில் தற்போது தலைமை ஆசிரியர் பணி காலியாக உள்ளது. மேலும் ஒரு ஆசிரியர் மட்டுமே தற்போது உள்ளனர். இந்த நிலையில் பள்ளிக்கூட கட்டிடம் பழமையான கட்டிடமாக இருப்பதால் கடந்த இரண்டு ஆண்டுகளுக்கு முன்பு பழைய கட்டிடத்தை இடித்து உள்ளனர். ஆனால் இரண்டு ஆண்டுகள் ஆகியும் புதிய கட்டிடம் கட்டுவதற்கு எவ்விதமான நடவடிக்கையும் அரசு எடுக்காததால் இங்கு பயின்று வரும் மாணவ மாணவிகள் கடந்த இரண்டு ஆண்டுகளாகவே மரத்தின் அடியில் உட்கார்ந்து படித்து வருகின்றனர். குறிப்பாக மழைக்காலங்களில் மழை பெய்தால் மரத்துக்கடியில் உட்கார்ந்து பாடம் நடத்த முடியாத சூழ்நிலை ஏற்படுவதால் பள்ளிகளுக்கு விடுமுறை விடப்படுகிறது. தலைமை ஆசிரியர் நியமிக்கப்படாமலும் தற்போது இருக்கும் ஆசிரியர் அவ்வப்போது பாடம் நடத்தி செல்வதால் முழுமையாக குழந்தைகளுக்கு பாடம் நடத்த முடியாமலும் உள்ளன. மாவட்டத்தின் கடைக்கோடி பகுதி மலைப்பிரதேசம் என்பதால் மாவட்ட கல்வி அலுவலர், வட்டார கல்வி அலுவலர் அவ்வப்போது மலைப்பிரதேசத்தில் உள்ள பள்ளிகளை ஆய்வு செய்யாமல் இருப்பதால் ஆசிரியர்கள் சரிவர பள்ளிக்கு வராமல் இருப்பதால் பள்ளி மாணவ மாணவிகளின் எதிர்காலம் கேள்விக்குறியாகி உள்ளது. தங்களுக்கு ஸ்மார்ட் கிளாஸ் வேண்டாம், பள்ளியில் உட்கார்ந்து படிப்பதற்கு ஒரு கிளாஸ் இருந்தால் போதும் என மாணவர்களும் கோரிக்கை வைத்துள்ளனர். இது குறித்து அப்பகுதி மாணவிகளின் பெற்றோர்கள் கூறும்போது,
ஸ்கூல் இடிச்சு ரெண்டு வருஷம் ஆயிடுச்சு. எங்கள் பிள்ளைங்க வந்து மரத்தடியில் படிச்சிட்டு இருக்காங்க. ரொம்ப வெயில்லையும் மழையில ரொம்ப கஷ்டப்படுறாங்க.
தமிழக அரசு வந்து எங்களுக்கு ஸ்கூல் கட்டி தரணுன்ட்டு நாங்கள் வேண்டிக்கிறோம்.
எனக்கு பின்னாடி இருக்கிற ஸ்கூல் வந்து பழைய கட்டடமாக இருந்துச்சு. அது வந்து இடித்து இடித்து இப்போ ரெண்டு வருஷம் ஆயிடுச்சு, கட்டவே இல்லை. எங்கள் பிள்ளைங்க எல்லாம் மரத்தடியில இருந்து தான் படிச்சுட்டு இருக்காங்க. வெயில் மழையில எல்லாமே மரத்தடியில தான் படிச்சுட்டு இருக்காங்க. சீக்கிரமாக அரசு வந்து ஒரு நடவடிக்கை எடுத்து கட்டி தந்தால் ரொம்ப.
குறிப்பாக பள்ளி கல்வித்துறையில் தமிழக அரசு பல்வேறு முன்னேற்றங்களை கொண்டு வரும் நிலையில் பள்ளி கல்வித்துறை அமைச்சர் இருக்கும் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி மாவட்டத்தில் இதுபோன்று இருக்கும் பள்ளி மாணவர்களின் எதிர்காலத்தில் கருத்தில் கொண்டு பள்ளி கட்டிடத்தை கட்டுவது மட்டுமல்லாமல் பள்ளியில் உள்ள காலி பணியிடங்களை நிரப்பி ஆசிரியர்கள் முழுமையாக பள்ளிக்கு செல்கிறார்களா என கல்வி அதிகாரிகளுக்கு உத்தரவிடுவது மட்டுமல்லாமல் மலைப்பிரதேசத்தில் உள்ள அனைத்து பள்ளிகளையும் ஆய்வு செய்து துரித நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்பதே பலரது கோரிக்கையாக உள்ளது. டிடி தமிழ் செய்திகளுக்காக திருச்சியிலிருந்து கதிரவன்.
இனி வருவது மாநில செய்திகள். தமிழ்நாட்டின் திட்டங்களுக்கு நிதியுதவி கோரி மத்திய சுற்றுச்சூழல், வனம் மற்றும் காலநிலை மாற்றத்துறை அமைச்சர் பூபேந்தர் யாதவை தமிழ்நாடு நிதி சுற்றுச்சூழல் மற்றும் காலநிலை மாற்றத்துறை அமைச்சர் தங்கம் தென்னரசு சந்தித்தார். அப்போது ஒரு லட்சத்து ஐம்பதாயிரம் சதுர மீட்டர் பரப்பளவு கொண்ட தொழில்துறை கொட்டகைகளுக்கு சுற்றுச்சூழல் அனுமதியிலிருந்து விலக்களிக்க வேண்டும் என்ற கோரிக்கையை நிறைவேற்றியதற்காக மத்திய அமைச்சருக்கு நன்றி தெரிவித்துக் கொண்டார். மேலும் தூத்துக்குடி மாவட்டத்தில் கடலோர பகுதிகளில் கடல் அரிப்பை தடுக்கும் வகையில் பசுமை கவசம் உருவாக்கும் திட்டம், நீலகிரி மாவட்டம் புலிகள் காப்பகத்தில் உள்ள தெங்கு மரகடாவில் வசிப்பவர்களுக்கு மாற்று இடம் வழங்குதல் ஆகியவற்றுக்கு நிதி வழங்க வேண்டும் என கோரிக்கை மனுவை அமைச்சர் தங்கம் தென்னரசு வழங்கினார். திருவள்ளூர் அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் எக்ஸ்ரே கருவிகள் பயன்பாட்டை மருத்துவ மற்றும் மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் மா சுப்பிரமணியன் தொடங்கி வைத்தார். தொடர்ந்து நிகழ்ச்சியில் பேசிய அவர், திருவள்ளூர் மாவட்ட மக்கள் பயன்பெறும் வகையில் இந்த மருத்துவமனையில் விரைவில் கேத் லேப் அமைக்கப்பட உள்ளதாக தெரிவித்தார். இந்த நிகழ்ச்சியில் அமைச்சர் நாசர், திருவள்ளூர் மாவட்ட ஆட்சித்தலைவர் பிரதாப், சட்டமன்ற உறுப்பினர்கள் கலந்து கொண்டனர். தமிழ்நாடு அரசின் தொழில் முனைவர் மேம்பாடு மற்றும் புத்தாக்க நிறுவனத்தின் சார்பில் தொழில் முனைவோருக்கான சாட் ஜிபிடி குறித்த பயிற்சி வரும் இருபத்தெட்டாம் தேதி நடைபெறவுள்ளது. கோயம்புத்தூர் மாவட்டம் பாரதியார் பல்கலைக்கழகத்தில் நடைபெறும் இந்த பயிற்சியில் சாட் ஜிபிடி திறன்கள் மற்றும் வணிக தேவைகளுக்கு ஏற்ப பயன்படுத்துதல், மார்க்கெட்டிங் மற்றும் பிராண்டிங் யுத்திகள், நேரடி சிக்கல் தீர்வு உள்ளிட்ட பல்வேறு அம்சங்கள் குறித்து பயிற்சி அளிக்கப்படுகிறது. பயிற்சியின் முடிவில் அரசு சான்றிதழ் வழங்கப்பட உள்ளது. இதுகுறித்து தமிழக அரசின் தொழில் முனைவோர் மேம்பாட்டு மற்றும் புத்தாக்க நிறுவனத்தின் இணையதளத்தில் தெரிந்து கொள்ளலாம் என தமிழக அரசு தெரிவித்துள்ளது.
திருநெல்வேலி மாவட்ட அறிவியல் மையத்தில் கல்லூரி மாணவிகளுக்கான அறிவியல் சவால்கள் நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் இஸ்ரோ கீழ் இயங்கும் மகேந்திரகிரி திரவ உந்து எரிபொருள் வளாகத்தின் கிரையோஜெனிக் இன்ஜினுக்கான குழு இயக்குநர் ஸ்வீட் ஆனி கிரேஸ் கலந்து கொண்டு கல்லூரி மாணவர்களிடையே உரையாற்றினார். செயற்கை நுண்ணறிவு தொழில்நுட்பம் தொடர்பாக பெண்கள் கல்லூரி மாணவிகள் அறிந்து கொள்ள வேண்டிய தகவல்கள் குறித்து விளக்கிய அவர், அனைத்து துறைகளிலும் பெண்களின் பங்களிப்பு அதிகமாக இருக்க வேண்டும் என கேட்டுக்கொண்டார். மேலும் உயர்கல்வி பெறுவோரின் எண்ணிக்கை, குறிப்பாக பெண்களின் எண்ணிக்கை மிக அதிகமாக உள்ளது எனவும் பெண்கள் பல்வேறு சாதனைகளை படைக்க வேண்டும் என்றும் பேசினார். விழாவில் மாவட்ட அறிவியல் அலுவலர் முத்துக்குமார் மற்றும் நூற்றுக்கும் மேற்பட்ட கல்லூரி மாணவிகள் கலந்து கொண்டனர். கரூர் மாவட்டம் குளித்தலை கடம்பன்துறை காவிரி ஆற்றில் தைப்பூசத்தை முன்னிட்டு கரூர், திருச்சி மாவட்டங்களைச் சேர்ந்த எட்டு ஊர் சிவாலயங்களைச் சேர்ந்த சுவாமிகள் ஒரே இடத்தில் எழுந்தருளி பக்தர்களுக்கு காட்சியளித்தனர். இதை முன்னிட்டு நேற்று மாலை சுவாமிகள் சந்திப்பு நிகழ்ச்சியும் சூல அஸ்திரதேவர் தீர்த்தவாரி நிகழ்ச்சியும் காவிரி ஆற்றில் நடைபெற்றது. இரண்டாம் நாளான இன்று சுவாமிகள் விடையாற்றி நிகழ்ச்சி குளித்தலை பேருந்து நிலைய பகுதியில் நடைபெற்றது. எட்டு ஊர் சுவாமிகள் தீபாராதனையுடன் விடைபெற்று தங்களது கோவில்களுக்கு திரும்பினர். இதில் குளித்தலை மற்றும் கரூர், திருச்சி உள்ளிட்ட சுற்று வட்டார பல்வேறு பகுதிகளைச் சேர்ந்த பல்லாயிரக்கணக்கான பக்தர்கள் சுவாமி தரிசனம் செய்து வழிபட்டனர். ஹமாஸ் அமைப்பு பிணை கைதிகளை ஒப்படைக்காவிட்டால் போர் நிறுத்த ஒப்பந்தம் கைவிடப்பட்டு தாக்குதல் தொடங்கப்படும் என்று இஸ்ரேல் பிரதமர் பெஞ்சமின் நெத்தன்யாகு தெரிவித்துள்ளார். இஸ்ரேல் ஹமாஸ் அமைப்பிடையே ஓராண்டிற்கும் மேலாக நடைபெற்று வந்த போர் அண்மையில் முடிவுக்கு வந்தது. இஸ்ரேல் ஹமாஸ் இடையே நடந்த ஒப்பந்தத்தின்படி பிணை கைதிகளை ஹமாஸ் விடுவிக்க வேண்டும் என்று நிபந்தனை விதிக்கப்பட்டது. அதன்படி பிணை கைதிகளும் விடுவிக்கப்பட்டு வந்தனர். இந்நிலையில் இஸ்ரேல் போர் நிறுத்த ஒப்பந்தத்தை மீறி வருவதாக குற்றம் சாட்டி ஹமாஸ் அமைப்பு பிணை கைதிகளை விடுவிக்க மறுத்துள்ளது. இதையடுத்து பிணை கைதிகளை உடனடியாக விடுவிக்க வேண்டும் என்றும், இல்லையெனில் போர் நிறுத்த ஒப்பந்தத்தை மீறி ஹமாஸ் மீது தாக்குதல் நடத்தப்படும் என்றும் பிரதமர் பெஞ்சமின் நெத்தன்யாகு கூறியுள்ளார். டோஜ் எனப்படும் அரசாங்க திறன்துறையை உருவாக்கி அமெரிக்க அதிபர் டொனால்டு ட்ரம்ப் உத்தரவிட்டுள்ளார். வெள்ளை மாளிகையில் இதற்கான கோப்பில் அவர் கையெழுத்திட்டார். இந்த நிகழ்வில் அரசாங்க திறன்துறை தலைவராக நியமிக்கப்பட்டுள்ள பிரபல தொழிலதிபர் எலான் மஸ்க் தனது குடும்பத்தினருடன் கலந்து கொண்டார். ஊழியர்களின் எண்ணிக்கையை உயர்த்துதல், புதிய பணியாளர்களை கட்டுப்படுத்துதல் உள்ளிட்ட பல்வேறு பணிகளை இந்த துறை மேற்கொள்ளும் என்றும், புதிதாக நிறுவப்பட்ட அரசாங்க செயல்திறன் துறையுடன் அனைத்து துறைகளும் ஒத்துழைக்க வேண்டும் என்றும் அதிபர் ட்ரம்ப் தெரிவித்துள்ளார். தொடர்ந்து செய்தியாளர்களிடம் பேசிய எலான் மஸ்க், மக்கள் பெரிய அரசாங்க சீர்திருத்தத்திற்கு வாக்களித்திருப்பதாகவும் அதை அவர்கள் பெற உள்ளதாகவும் தெரிவித்தார்.
ஐரோப்பாவின் மிக உயரமான எரிமலையான மவுண்ட் எட்னா வெடித்ததால் வெளியான சீற்றம், நெருப்பு ஆகியவை பிரமிப்பு மற்றும் அதிர்ச்சி அலைகளை ஏற்படுத்தியுள்ளது. சுமார் பதினோராயிரம் அடி உயரத்தில் பிரமிக்க வைக்கும் சிசிலியன் நிலப்பரப்பின் மீது உயர்ந்து நிற்கும் இந்த புகழ்பெற்ற எரிமலை பல நாட்களாக சாம்பல் மேகங்களை வெளியிட்டு பூமியின் ஆழத்தில் அச்சுறுத்தும் அதிர்வுகளை ஏற்படுத்திக் கொண்டிருந்தது. இந்நிலையில் நேற்று முதல் இந்த எரிமலையில் பிளவு ஏற்பட்டு கடும் சத்தத்துடன் எரிமலை குழம்பு வெளியேற தொடங்கியுள்ளது. இது சுமார் இரண்டு கிலோமீட்டர் தூரம் வரை பரவியுள்ளது. பனிகளுக்கு நடுவே எரிமலை ஆறு செல்லும் காட்சி காண்போருக்கு ஆச்சரியத்தையும் பரவசத்தையும் தந்தாலும் முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக மலையின் அடிவாரத்தில் பாதுகாப்பு ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளன. நீண்ட கால ஆவணப்படுத்தப்பட்ட வரலாற்றை கொண்ட பெருமை மவுண்ட் எட்னாவை சேரும். சுமார் கிமு நானூற்று இருபத்தைந்து முதல் இன்று வரை இந்த எரிமலையின் வரலாறு ஆவணப்படுத்தப்பட்டுள்ளது குறிப்பிடத்தக்கது. இங்கிலாந்துக்கு எதிரான மூன்றாவது ஒருநாள் கிரிக்கெட் போட்டியிலும் இந்திய அணி நூற்று நாற்பத்தி இரண்டு ரன் வித்தியாசத்தில் அபார வெற்றி பெற்றது. அகமதாபாத்தில் நடைபெற்ற இந்த போட்டியில் டாஸ் வென்ற இங்கிலாந்து அணி முதலில் பந்துவீச்சை தேர்வு செய்தது. இதையடுத்து களமிறங்கிய இந்திய அணி வீரர்கள் அதிரடியாக விளையாடினர். இந்திய வீரர்கள் சுப்மன் கில் நூற்று பன்னிரண்டு ரன்னை குவித்தார். ஸ்ரேயஸ் ஐயர் எழுபத்தி எட்டு ரன்னும் விராட் கோலி ஐம்பத்தி இரண்டு ரன்னும் எடுத்து ஆட்டமிழந்தனர். ஐம்பது ஓவர் முடிவில் இந்திய அணி அனைத்து விக்கெட்டுகளையும் இழந்து முன்னூற்று ஐம்பத்தாறு ரன் எடுத்தது. இதையடுத்து முன்னூற்று ஐம்பத்தி ஏழு ரன் எடுத்தால் வெற்றி என்ற இலக்குடன் இங்கிலாந்து அணி களமிறங்கி விளையாடியது. இதில் முப்பத்து நான்கு புள்ளி இரண்டு ஓவரில் அனைத்து விக்கெட்டுகளையும் இழந்து இருநூற்று பதினாறு ரன் மட்டுமே எடுத்து தோல்வியுற்றது. இதன் மூலம் மூன்றுக்கு பூஜ்ஜியம் என்ற கணக்கில் இந்தியா தொடரை கைப்பற்றியது. இத்துடன் இந்த செய்திகள் நிறைவடைந்தன. மீண்டும் செய்திகள் நாளை காலை எட்டு மணிக்கு. வணக்கம்.